Mudhalvarin Mugavari நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். தமிழ்நாட்டு மக்களின் கனவுகள் நிறைவேற வேண்டும், அவர்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற வேண்டும் அப்படின்றது தான் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய எண்ணம். இதன் காரணமா திராவிட மாடல் ஆட்சி அமைந்ததிலிருந்து களத்தில் மக்களுக்கு என்ன தேவை அப்படின்றதற்காகவே பல்வேறு திட்டங்களை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது கிராஸ் ரூட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய களத்துல மக்களுக்கு என்ன வேண்டும், அதாவது சாதாரண ஒரு சாதி சான்று அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கலாம், அல்லது வருமான சான்றுன்றது, இதுக்கு கூட மக்கள் அலையக்கூடாது அப்படின்றதற்காகவே ஒவ்வொரு இடத்திலும் திட்டங்களை பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்காங்க. அன்னைக்கு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக இருந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் திட்டமாகட்டும், முதல்வரின் முகவரி திட்டமாகட்டும், இப்படி சாமானியர்களுடைய கனவுகள் பூர்த்தி செய்யப்பட வேண்டும் அப்படின்றதற்காகவே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திட்டங்களை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இத்தகைய மக்களுக்கான சாமானியர்களுக்கான திட்டங்களுடைய நீட்சியா உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாடு முழுக்க 10,000 சிறப்பு முகாம்கள் கிராமம் நகரம்னு நடந்துட்டு இருக்கு. பல்வேறு துறைகள்ல சேவைகள் கொடுக்கப்பட்டுட்டு வருது. அதுலயும் குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பெயரிலான குடும்ப தலைவிகளுக்கான மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கும் மகளிர் உரிமை தொகை திட்டத்துல பலரும் இணைய வேண்டும், தகுதியுள்ளவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் கிடைக்க வேண்டும் அப்படின்றதற்காகவே இந்த உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடந்துட்டு இருக்கு. இது தவிர சாதி சான்றாகட்டும், அவர்களுக்கு தேவையான பல்வேறு சான்றுகள் அல்லது பட்டா சார்ந்த கோரிக்கைகள், இப்படி எதுவானாலும் அவர்களுக்கான தேவைகள் குறுகிய நாட்கள்ல அவர்களுடைய கோரிக்கைகள் தீர்வு காணப்படுது. இதற்காகவே தமிழ்நாடு முழுக்க இந்த சிறப்பு முகாம்கள் நடந்துட்டு இருக்கு. இந்த சிறப்பு முகாம்களுக்கு மக்களிடையே பெரிய அளவுல வரவேற்பு இருக்கிறத பார்க்க முடியுது. நாங்க நேரடியா போனது பார்த்தோம் அப்படின்னா மாதவரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட முகாம்களுக்கு. இந்த முகாம்களில் பார்த்தோம் அப்படின்னா மக்கள் ஆர்வத்தோட வந்துட்டு இருக்காங்க. மக்களுக்கு தேவையானது அவர்களுக்கு ரொம்ப எளிதா கிடைக்குது. பார்க்கலாம்.
சார் வணக்கம். என் பேர் ஸ்ரீதேவி. என் தந்தையார் பேர் கோவிந்தசாமி, அம்மா பேர் கிருஷ்ணவேணி. அப்பா வந்து ஒரு ஆட்டோ டிரைவர். எனக்கு ஏற்கனவே இன்கம் சர்டிஃபிகேட் எல்லாமே இருந்தது. மழை டைம்ல வந்து எல்லாமே வந்து மழையில தண்ணியில மிஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் அதுக்கப்புறமா இந்த தாலுகா ஆஃபீஸ் அங்கே இங்கே எங்கேயுமே என்னால் ஏறி இறங்க முடியல. அதுக்கான சோர்ஸும் இல்லாம போயிடுச்சு. ஆஃபீஸ் போறது வர்றது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இங்க பக்கத்துலேயே கேம்ப் போட்டிருந்தாங்க. இங்க வந்து நான் எல்லாமே கொடுத்தேன். எனக்கு ஒரு மணி நேரத்துல ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு இது எனக்கு. மற்ற எல்லா ஃபெசிலிட்டியும் பண்ணி தராங்க. மகளிர் உதவி பண்ணி தராங்க, ரேஷன் கார்டு அப்ளை பண்ணி தராங்க. எல்லாமே உடனுக்குடனே இங்க வந்து தீர்வு கிடைக்குது. இந்த திமுக சேவைக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம் சார், என் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி. நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கதிர்வேடு 31வது வட்டத்தில் இன்னைக்கு முகாம் போட்டிருக்காங்க சார். இப்போ நான் பார்த்தீங்கன்னா நிறைய தடவை வந்து மகளிர் தொகை இதெல்லாம் வாங்குறதுக்கு நிறைய ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ ஆனால் வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் போகும்போது அது கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. ஸோ இப்போ எங்களோட இதுலேயே இப்போ போடும்போது எங்களுக்கு ரொம்ப வந்து இது யூஸ்ஃபுல்லாக நல்லா இருந்துச்சு சார். இந்த டிபார்ட்மெண்ட்ல இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா முகாமில் இபி பட்டா, அப்புறம் பார்த்தீங்கன்னா முதியோர் உதவித்தொகை, ஸோ இந்த மாதிரி எல்லாமே சிங்கிள் பேரண்ட்டு, ஸோ மகளிர் உதவித்தொகை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல, சரிங்களா? ஒரே இடத்துல வந்து இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே போடுறதால ஸோ ஒரே இடத்துல வந்து நாங்கள் வந்து இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக சீக்கிரமாக எங்களோட இதுவெல்லாம் வந்து நாங்கள் முடிச்சுக்கிறோம். ஸோ இது ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி இதோட எங்களுக்கு சீக்கிரமாக வந்து இதோட இதுவெல்லாம் வந்து எங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக எங்களுக்கு கிடைச்சிருக்கு. நாங்கள் வீடு வீடாக எல்லாருமே இது எங்களுக்கு ஒரு பேம்ப்ளெட் மாதிரி கொடுத்து அதில் வந்து மக்கள் எல்லாமே நிறைய பேர் க்ரௌடாக இங்கே வந்து எல்லாமே பயனடைஞ்சிருக்கோம். இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் சார், அவங்க மூலியமா தான் இன்னைக்கு நாங்கள் பயனடைஞ்சிருக்கோம் சார். ரொம்ப நன்றி சார்.
பையன் ஊனமுற்று இருக்கிறான்பா, அவனுக்கோசம் நான் வண்டிக்கோ காசுக்கோ அலைஞ்சேன், எங்கேயும் முடியல என்னால். தெரிஞ்சு பார்த்துட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இங்கே முகாம் போட்ட பிறகு இப்போ இங்கே வந்து இது எழுதி படவும் எல்லாமே சிம்பிளாக முடிஞ்சுது. நான் வந்து அந்த வண்டிக்கோசம் எழுதி கொடுத்தேன், எனக்கு பென்ஷனுக்கோசம் எழுதி கொடுத்தேன், எல்லாமே அவங்க வந்து சீக்கிரம் சீக்கிரம் எழுதி கொடுத்துட்டாங்க. இப்போ எங்கள் பையன் போட்டா கேட்டாங்க, போட்டா தந்து தரேன்னு சொல்லிட்டு வந்துக்கிறேன். அது போட்டா தந்து கொடுத்தா சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். எல்லாமே நல்லபடியாக முடிச்சு கொடுத்தாங்க. இந்த முகாம் போட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
வணக்கம் சார், என் பேர் மனோன்மணி, 31வது வட்டத்தில் இருக்கிறேன். இங்கே வந்து நாங்கள் ஒவ்வொரு சர்டிஃபிகேட் வாங்கணும், ஒரு குழந்தைங்களுக்கு ஏதாவது செய்யணும்னா கூட அங்கங்கே ஆஃபீஸுங்களுக்கெல்லாம் நாங்கள் நடப்போம். இப்போ இங்கே முகாம் போடுறேன்னு சொன்னதுனால இங்கே வந்ததுனால எல்லாமே எல்லா சீக்கிரத்தில் கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணி கொடுத்து எங்களுக்கு வாங்கி கொடுத்தாங்க. நாங்கள் உரிமை தொகை தான் சார் எழுதணும், அதுவும் சீக்கிரம் கிடைக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் எங்கள் பேரன் பேத்திங்களுக்கெல்லாம் இந்த வாரிசு சர்டிஃபிகேட்டு, வருமான சர்டிஃபிகேட்டு இதெல்லாம் கேட்டு எழுதி கொடுத்துருக்கோம். இதெல்லாம் கிடைக்குன்னு சொல்லி அப்ளை பண்ணிவிட்டு ஓடிபி நம்பர்லாம் அனுப்பிச்சிட்டு இருக்கிறாங்க. சீக்கிரம் கிடைக்கும் எங்களுக்கு. தலைவர் MK Stalin அவர்களுக்கு நன்றி.
இங்க வந்து எம்பி மஹாலில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் வந்து எம்பி மஹாலில் 31வது வார்டு சார்பாக இன்னைக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இதுல வந்து 13 துறையை சார்ந்த அதிகாரிகள் இருக்கிறாங்க. 43 சேவைகள் நடந்துட்டு இருக்கு. எல்லா மக்களும் பயன்பெறும் விதமாக முதல்வர் அவர்கள் வந்து இந்த திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. ஃபுல்லாவே எல்லாம் வந்து மக்கள் வந்து பயன்பெறணும் அப்படின்றத நான் கேட்டுக்கிறேன்.
உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் பெற்றுக் கொண்டிருக்காங்க. இது டிவிஷன் 31. காலையிலேருந்து ஒரு 1000லேருந்து 1500 ஃபார்ம் கிட்ட போயிருக்கு. இப்போ நம்ம மக்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம்னா, ஃபார்ம் ஃபில்அப் பண்ண தெரியாதவங்களுக்கு ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கான ப்ரூஃப் வந்து Aadhaar card, ration card, bank passbook, EB current bill, சொந்த வீடு இருந்ததுன்னா இபி கரண்ட் பில் கொடுக்குறாங்க. காலையிலேருந்து ஒரு 1500 ஃபார்ம்ஸ் கிட்ட போயிருக்கு. மக்கள் இதில் ஆர்வம் காட்டி வந்துட்டு இருக்காங்க. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் மக்கள் எல்லாமே பயன்படுவாங்க. எல்லாமே வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் சார்பாக, சென்னை மாநகராட்சி சார்பாக நாங்கள் கைட் பண்ணிட்டு இருக்கோம்.
வணக்கம், லோகநாதன், விநாயகபுரத்துலேருந்து வந்திருக்கேன். பட்டா அப்ளை பண்ண வந்திருக்கேன். இங்கே வந்து வேலை நடந்துட்டு இருக்கு நல்லபடியாக. பட்டா மாற்றுறதுக்கு பல இடத்துல இது தாசில்தார் ஆஃபீஸில் அலைஞ்சிருக்கேன். ஆனால் வந்து இங்கே வந்து பப்ளிக்காக வச்சதுனால மக்களுக்கு நல்ல நன்மை நடக்குது. தலைவருக்கு நன்றி.
வணக்கம், என்னுடைய பெயர் பாலகணேசன். நான் இங்கே makkaludan mudhalvar என்ற திட்டத்தில் நான் வந்து இங்கே வந்திருக்கிறேன். எனக்கு வந்து ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி மாற்றுறதுக்கு நான் வந்திருக்கிறேன். நான் இங்கே எனக்கு வந்து எங்களுக்கு இந்த பகுதியில் வந்து இந்த முகாம் வந்து நடைபெறது வந்து வட்ட செயலாளர்கள் அன்பின் மகேசன் அவர்கள் மூலியமாக தெரியப்படுத்தினார்கள். அதன் மூலியமாக நாங்கள் இங்கே வந்து இந்த முகாமில் எம்பி மகால் கதிர்வேட்டில் நடக்கக்கூடிய இந்த முகாமில் கலந்து கொண்டு நான் நல்லா பயன்பெற்றோம். அது மட்டுமல்லாமல் மாவட்ட செயலாளர் சுதர்சனம் அவர்கள் இங்கே வந்து பரிசீலனை செய்து அனைவருக்கும் கிடைக்குமாறு செய்து கொண்டிருக்கிறார். மிக சிறப்பாக எங்களுக்கு எளிமையான முறையில் எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. மிக்க மகிழ்ச்சி.
வணக்கம், என் பேர் பிரகாஷ். நான் 31வது வட்டத்துலேருந்து வரேன். அறிஞர் அண்ணா நகரில் இருக்க வீடு. மக்களுடன் ஸ்டாலின் திட்டம் அறிவிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொன்ன உடனே நமக்கு அது கிடைக்குமா அப்படின்றத எதிர்பார்த்தா இங்கே வந்தேன். ஆனால் இங்கே வந்தால் ஒரு மணி நேரத்தில் எனக்கு வேலை சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி நீங்கள் வெளியே போய் கஷ்டப்படாதீங்க, இங்கே வாங்க, உங்களுக்கு சீக்கிரம் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நானும் கலைஞர் காப்பீட்டு திட்டத்துக்காக கலெக்டர் ஆஃபீஸ் அது இதுன்னு போயிட்டு இருந்தேன். ஒரு 10 நாளுக்கு மேலே கஷ்டப்பட்டேன். இன்னைக்கு ஒரு நாள் இன்னைக்கு நான் லீவ் போட்டு வந்தேன். அந்த ஒரு நாள் எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. மற்றபடி இங்கே நிறையாவும் இருக்குது. அங்கெல்லாம் ஆஃபீஸ்ன்னு நம்ம போனோம்னா 1-2 பேர் தான் வேலை செய்வாங்க. இங்கே 40லேருந்து ஒரு 60-70 பேர்கிட்ட வேலை செய்கிறாங்க ஒரே நாளில். ஸோ ஈஸியாக தான் இருக்குது எல்லாமே. பர்ஃபெக்டாகவும் முடிஞ்சிருச்சு எனக்கு வேலை. இதை நமக்கு பண்ணி கொடுத்த முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றி.
உங்களுடன் ஸ்டாலின் மருத்துவ முகாமில் அந்த முகாமில் வந்து இன்றைய தேதியில வந்து 31 டிவிஷனில் நடைபெற்றிருக்குது. இதில் வந்து பொதுமக்கள் ரொம்ப ஆர்வமாக வந்து கலந்துக்கிறாங்க. இதில் நாங்கள் இந்த முகாமில் என்ன மெயினாக பார்க்குறோன்னா பிபி, சுகரு, அது போக ஏதாவது மக்களோட அன்னைக்கு தேதியில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னா அதையும் நாங்கள் பார்க்குறோம். மெயினாக மக்கள் வந்து தன்னோட ஹெல்த்துக்காக பிபியும் சுகரும் ஆர்வமாக வந்து பார்த்துக்கிறாங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் 136 பேர் இதில் கலந்துக்கிட்டாங்க. அதில் பெண்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 96 பேர் வராங்க. ஆண்கள் வந்து ஒரு 40 பேர் வந்திருக்காங்க. கர்ப்பிணி தாய்மார்களும் வராங்க, வந்து கலந்துக்கிறாங்க. எல்லா விதமான டவுட்ஸ் அவங்க இருக்கிறதையும் நாங்கள் கிளாரிஃபை பண்ணி வேற ஏதாவது அடுத்த கட்டமாக முகாம் ஏதாவது நடக்கிறது அல்லது ஹெல்த் ரிலேட்டடாக இருந்தால் கூட நாங்கள் அட்வைஸ் பண்ணி அனுப்புகிறோம். நாங்கள் ஏற்கனவே இருக்கிற பேஷண்ட்ஸ் வந்து இந்த முகாமில் கலந்துக்கிறவங்களுக்கு நார்மலாக இருந்தால் அதே கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்கிறோம். புதுசாக வரவங்களுக்கு ஏதாவது ஹையாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ரெஃபரன்ஸ் ஸ்லிப் கொடுத்து பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நீங்கள் வந்து மறுபடியும் ஒரு செக் பண்ணிக்கோங்க, அதுக்கு ரிலேட்டடாக மாத்திரை தராங்கன்னா அதை கண்டினியூ பண்ணுங்கன்னு நாங்கள் அட்வைஸ் பண்ணி அனுப்புகிறோம்.
சார், என் பேர் முகமது நாசர், கார்பரேஷனில் ஒர்க் பண்ணுறேன். சரிங்களா? இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 900 ஃபார்ம்ஸ் வந்திருக்கு இது வரைக்கும். ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 700 ஃபார்ம்ஸ் ரிசீவ் பண்ணிட்டோம். ஸோ அங்கே ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணாங்க, என்ட்ரி போடுவாங்க. என்ட்ரி போட்டுட்டு ஃபில் பண்ணி கொடுப்பாங்க. இங்கே நாங்கள் செக் பண்ணிவிட்டு ஆன்லைனில் அப்டேட் பண்ணிவிடுவோம். ஸோ வித்தின் 2 டேஸில் வந்து பப்ளிக்கு SMS போயிடும். சரிங்களா? ஸோ மொரோவர் வந்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு தான் அதிக பேர் வந்துட்டு இருக்காங்க. ஸோ இது வரைக்கும் 1000 பேர் வந்திருப்பாங்க. அதர்வைஸுக்கு ஒரு 300 700 போயிருக்கும். சரிங்களா? இங்கே ஒரு 700 ஃபார்ம்ஸ் எங்கள் கைக்கு வந்திருக்கு.
கலைஞர் காப்பீட்டு திட்டத்துக்கு வந்தேன். அப்புறம் ரேஷன் கார்டு வந்து அட்ரஸ் சேஞ்சுக்காண்டி வந்திருந்தேன். அப்புறம் பெர்த் சர்டிஃபிகேட்டில் ஒரு குறை இருந்துச்சு, அதையும் இங்கேயே சரி பண்ணிட்டேன். ஆதார் கார்டு விஷயமா என் பையனுக்கு ஒரு மாற்றம் இருந்துச்சு, அதையும் சரியாயிருச்சு. எல்லாமே இன்னைக்கு ஒரே இடத்துல இன்னைக்கு எனக்கு முடிஞ்சிருச்சு. காலையிலேருந்து மத்தியானத்துக்குள்ளே எல்லா வேலையும் ஒரே இடத்துலயே முடிஞ்சிருச்சு. இல்லைன்னா ஒரு ஒரு இடத்துக்கும் ஒவ்வொரு நாளும் அலையணும், ஒவ்வொரு தடவையும் போக வேண்டியிருக்கும். எனக்கு 5-6 நாள் லீவ் போட வேண்டியிருக்கும். அதெல்லாம் இல்லாமல் இன்னைக்கு ஒரே இடத்துல முடிஞ்சது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த திட்டத்தின் மூலமாக ரொம்ப பேர் பயனடைஞ்சிருக்காங்க. அதுக்காக வந்து என்னோட சார்பிலையும் எல்லாருடைய சார்பிலையும் நம்ம முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம். நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
மாண்புமிகு முதல்வர் தளபதியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க மாதவரம் தொகுதியிலே மாநகராட்சிக்கு உட்பட்ட 31வது வார்டிலே இன்றைய தினம் உங்களுடன் ஸ்டாலின் என்ற நிகழ்ச்சி மிக அருமையாக காலை முதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஏறக்குறைய 1000 பேர் தங்களுடைய கோரிக்கைகளுக்காக இங்கே பதிவு செய்திருக்கிறார்கள், பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். இது ஆரம்பத்திலிருந்து இதுவரை ஏறக்குறைய ஒரு 6 வார்டுகளுக்கு உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்வு நடைபெற்றிருக்கின்றது. உடனடியாக தீர்க்கப்பட வேண்டிய கோரிக்கைகளை எல்லாம் அதிகாரிகள் அப்பொழுதே தீர்த்து அதற்கான ஆர்டரை பயனாளிகளிடம் கொடுத்து விடுகிறார்கள். மகளிர் உரிமை திட்டத்தை பொறுத்தவரை ஒவ்வொரு வார்டிலும் 1000க்கு மேற்பட்ட மகளிர் அதிலே உரிமை தொகை வேண்டும் என்று பதிவு செய்கிறார்கள். இவைகளெல்லாம் பதிவு செய்யப்பட்டு அரசுக்கு அனுப்பி 45 நாட்களுக்குள் அவைகளெல்லாம் தீர்க்கப்படும் என்று நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களும் துணை முதல்வர் அவர்களும் உறுதி அளித்திருக்கின்றார்கள். நேற்றைக்கு முன்தினம் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உடல் நலிவுற்றிருந்தாலும் அப்போலோ மருத்துவமனையில் அதிகாரிகளிடம் ஆய்வு நடத்தி உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சியிலே வருகின்ற மனுக்களை எல்லாம் உடனடியாக தீர்வு காணப்பட வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியிருக்கிறார்கள். ஆகவே அந்த வகையிலே இந்த மக்களினுடைய கோரிக்கைகளை எல்லாம் உடனடியாக தீர்வு காணப்படும் என்பதை நாங்கள் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். காரணம் என்னவென்றால், இதுவரை மேனுவலா மனுக்கள் எல்லாம் காகிதத்திலே கொடுத்து அவைகள் அந்த கோரிக்கைகளாக ஏற்றுக்கொள்ளப்பட்டன. ஆனால் இப்பொழுது மக்களினுடைய கோரிக்கைகள் அனைத்துமே ஆன்லைனில் பதிவு செய்யப்படுவதால் அரசாங்கத்தினுடைய கவனத்திற்கு ஒவ்வொரு கோரிக்கைகளும் கவனத்தில் கொள்ளப்படுகிறது. அதை நிச்சயமாக அதிகாரிகள் தீர்த்து வைக்க கடமைப்பட்டவர்கள். சட்டபூர்வமாக மக்களுக்கு நிறைவேற்றப்பட வேண்டிய கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்றப்பட வாய்ப்பு அதிகமாக உள்ளது. சிறிது காலம் பிடிக்கும் காலதாமதம் கோரிக்கைகளை அதற்கான திட்டங்களை வகுத்து அரசாங்கம் அதை செய்ய தயாராக இருக்கிறது. ஆகவே மக்களுடைய இல்லங்களை தேடி உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி இன்றைய தினம் தமிழ்நாடு முழுவதும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வருகின்ற மக்களினுடைய முகத்திலே நாங்கள் எல்லாம் மகிழ்ச்சியை காண்கின்றோம். அனைவருமே இந்த அரசை பாராட்டுகிறார்கள். மாண்புமிகு முதல்வர் அவர்களை பாராட்டுகிறார்கள். குறிப்பாக பெண்கள் 100க்கு 100% நாங்கள் நம்முடைய முதல்வர் பக்கம் துணை நிற்போம் என்று உறுதியோடு சொல்லிக் கொள்கிறார்கள். ஆகவே இந்த நிகழ்வு மக்களுடைய பிரச்சனைகளை ஒட்டுமொத்தமாக தீர்க்கக்கூடிய இந்த திட்டம் மக்களிடையே பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது, எதிர்பார்ப்பை பெற்றிருக்கிறது. நிச்சயமாக அவர்களுடைய கோரிக்கைக்கு தீர்வு காணப்படும் என்பதை மாவட்ட செயலாளர் என்ற முறையிலும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையிலும் என்னுடைய மகிழ்ச்சியையும் மாண்புமிகு முதல்வர் அவருக்கும் துணை முதல்வர் அவருக்கும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
என் பேர் நிவேதா. நான் இங்க கதிர்வேட்ல இருந்து வரேன். இந்த முகாம் போட்டதுனால எனக்கு எல்லா வேலையும் ஒரே இடத்துல முடிகிற மாதிரி இருக்கு. நிறைய இடத்துல நான் ஏறி ஏறி இறங்கி இருக்கேன். ஆனா எங்கேயுமே என்னால சரியா போய் பார்க்க முடியல. இப்ப நான் ரேஷன் கார்டுக்காக வந்திருக்கேன். இங்க பதிவு பண்ணி 45 நாள்ல வந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்துக்காக ரொம்ப நன்றி முதல்வர் ஐயாக்கு.
தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தில் கோட்டம் 1ல் வந்து சமுதாய அலுவலராக இருக்கிறேன். இங்கே வந்து எங்கள் துறையின் சார்பில் வந்து இங்கே வந்து மக்கள் வந்து வீடு கேட்டு நிறைய பேர் வராங்க. என்னன்னா அடுக்குமாடி குடியிருப்பு கேட்டு வராங்க. அவங்களுக்கு வாரியத்தின் சார்பில் வந்து சென்னை கார்கில் நகர்லையும் அப்புறம் கத்திவாக்கம் மணலி புது நகர்ல வந்து வீடு வந்து எங்கள் கோட்டத்தின் சார்பில் அங்கே ஒதுக்கீடு பண்ணுறோன்ற மாதிரி சொல்கிறோம். மக்கள் ஆர்வமாக வராங்க, வந்து மனு கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அங்கே எவ்வளோ கட்டணும் என்ன ஏதுன்றதெல்லாம் கேட்குறாங்க. அது வந்து நாங்கள் அவங்களுக்கு அரசோட மானியம் போக மீதி பயனாளிகள் பங்களிப்பு தொகை எவ்வளோ கட்டணுன்றது சொல்கிறோம். மக்களும் அதை ஏற்றுக்கிறாங்க. ஏற்றுக்கிட்டு பேங்க் லோனும் ஆஃபீஸ் மூலியமாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். அதுவும் அவங்களுக்கு சரி சார், நாங்கள் முதல் கட்ட தவணை தொகையை செலுத்திட்டு மீதி வந்து பேங்க்குக்கு உண்டான தொகையை நாங்கள் வங்கி மூலியமாக நாங்கள் லோன் எடுத்து கட்டுறோன்ற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக தான் வராங்க. வந்து குடியிருப்புக்கு உண்டான மனுவை கொடுக்குறாங்க. நாங்களும் அவங்களோட மனுவை வாங்கிட்டு ஒரு வார காலத்துக்குள்ளே எங்கள் அலுவலகத்தின் மூலமாக அவங்களுக்கு தொலைபேசியில் கான்டாக்ட் பண்ணி நேரடியாக அவங்க குடியிருப்புக்கு போயிட்டு விசாரணை பண்ணிட்டு அவங்க வந்து வாடகை குடியிருப்பில் வசிப்பவராக இருந்தால் அவங்களுக்கு வாரியத்தின் சார்பில் குடியிருப்பு ஒதுக்கீடு செய்ய நாங்கள் பரிந்துரைத்து எங்கள் தலைமை அலுவலகத்து மூலம் அவங்களுக்கு குடியிருப்பு ஒதுக்கீடு செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளும். மக்களுக்கு அதிக அளவில் பயன் இருக்குது சார். ஏன்னா இங்கே வந்து என்னன்னா எல்லாருமே வாடகை வீட்டில் இருக்கிற மக்கள் தான் வராங்க சார். நான் வந்து ஒரு 20 வருஷமா 10 வருஷம் 15 வருஷமா வாடகை வீட்டில் குடியிருக்கிறேன், வாடகை கட்ட முடியல. அதனால எனக்கு வந்து ஒரு சொந்த குடியிருப்பு இருந்ததுன்னா நான் வந்து அந்த வாடகை காசை வந்து இங்கே இப்போ வங்கி லோனாக கூட கட்டிட்டு நான் சொந்த குடியிருப்பில் இருப்பேன் சார். அது என்னுடைய கனவு. ஆனால் சென்னையிலேயோ வந்து தமிழ்நாட்டில் வீடு வந்து வாங்க முடியல. அரசு வந்து இந்த திட்டத்தை கொண்டு வந்தனால வந்து எங்களுக்கு ரொம்ப பயனாக இருக்கு. ரெண்டாவது வந்து எல்லா துறையும் ஒரே இடத்துல இருக்கிறனால இது வந்து எங்களுக்கு எல்லா விதத்திலையும் உதவிகரமா இருக்கு. நாங்கள் எல்லாத்துக்கும் ஆஃபீஸ்க்கு போக வேண்டியது இருந்தது. ஆனால் இப்போ எங்கள் வார்டுலேயே எங்கள் இடத்துலயே வந்து இந்த வந்து திட்டத்தை கொண்டு வந்தனால எங்களுக்கு முழுமையாக வந்து நாங்கள் இதனால பயனடைகிறோன்ற மாதிரி மக்கள் சொல்லியிருக்காங்க.
என் பேர் கௌதமி, நான் புழல்லேருந்து வரேன். புழலில் வந்து பார்த்தீங்கன்னா அன்பில் மகேஷ் சார் சொன்னார், இது மாதிரி மகளிர் உதவி திட்டம் இதெல்லாம் போடுற மாதிரி, வீடு வசதி, வேலை வாய்ப்பு இதெல்லாமே போடுற மாதிரி எல்லாத்துக்குமே நான் அப்ளை பண்ண வந்திருந்தேன். எல்லாமே எனக்கு சுலபமாக முடிஞ்சிச்சு. எல்லாமே ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி ஃபுல் ஃபார்ம் வாங்கிட்டேன். இது எல்லாத்துக்குமே நம்ம இ சேவை மையம் போய் அலையணும். எனக்கு எதுக்குமே அந்த ட்ரபிள் இல்லாமல் போயிடுச்சு. நான் வந்து வீடு வசதிக்கு போட்டிருக்கேன். எனக்கு கலப்பு திருமணம், நான் வந்து கிறிஸ்டினு, அவர் வந்து ஹிந்து. அந்த கலப்பு திருமணம் சான்றிதழ் கேட்டிருந்தேன். இ சேவை மையம் போங்க, உடனே பண்ணி கொடுப்பான்னாங்க. அது முடிச்சோடனே இங்கே வாங்க நான் பண்ணித்தரேன் அப்படின்னாங்க. தென் மருத்துவ காப்பீடு கார்டுக்கு போட்டிருக்கேன், அதுவும் அப்ளை பண்ணியிருக்கேன். அது சுலபமாக முடிஞ்சிருச்சு மருத்துவ காப்பீடு கார்டு. இது எல்லாத்துக்குமே ஒவ்வொரு ஆஃபீஸாக ஏறி இறங்குற மாதிரி இருக்கும். இது எல்லாத்துக்குமே ஒரே ஆஃபீஸில் இங்கேயே முடியறனால ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்த முதலமைச்சருக்கு மிக்க நன்றி.
கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் பார்த்தோம் அப்படின்னா காதொலி கருவி, அதாவது செவித்திறன் மாற்றுத்திறனாளிக்கு காதொலி கருவி அப்படின்றது தேவைப்பட்டது. அந்த கோரிக்கை வைத்த உடனேவே அவர்களுக்கு காதொலி கருவி கிடைக்கப்பெற்றது. இதெல்லாம் ஒரு அரசாங்கம் எந்த அளவு மக்களின் மீது அக்கறையோடு இருக்காங்க, மக்கள் நலன் சார்ந்த அரசாங்கமா இவர்கள் இருக்காங்க அப்படின்றதற்கான உதாரணங்கள். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் மக்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. தொடர்ந்து பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய முதல்வர் அவர்கள் உங்களுடன் ஸ்டாலின் என்கின்ற திட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு தமிழகம் முழுமையிலும் மக்களினுடைய குறைகளை கேட்டறிந்து அந்த குறைகளை தீர்க்க வேண்டிய குறைகளை இந்த முகாமிலேயே தீர்த்து தந்து, தீர்க்கப்பட வேண்டிய குறைகளை 45 நாட்களுக்குள் தீர்த்து வைக்கக்கூடிய திட்டமாக இன்றைக்கு தமிழகம் முழுமையிலும் இந்த முகாம்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் கும்மிடிப்பூண்டி தொகுதியை பொறுத்தவரை Uthukottai பேரூராட்சி, கும்மிடிப்பூண்டி பேரூராட்சி, கன்னிகைப்பேர் ஊராட்சி, புதுகும்மிடிப்பூண்டி ஊராட்சி, அதே போல் பாதிரிவேடு ஊராட்சி, மாதரப்பாக்கம் ஊராட்சி, இன்றைக்கு தேர்வாய் ஊராட்சி என பல்வேறு பகுதிகளிலே மக்களினுடைய குறைகளை மனுக்களாக பெற்று அந்த மனுக்களுக்கு தீர்வு காணப்படுகின்றது. இன்றைக்கு மக்கள் அரசு அலுவலகங்களை தேடி சென்று அங்கே தன்னுடைய மனுக்களை கொடுத்து தீர்வுகளை கண்டு கொண்டிருந்தார்கள். நம்முடைய முதல்வரின் முன்னெடுப்பாக மக்களை தேடி அரசு அதிகாரிகள் அந்தந்த பகுதிக்கே சென்று ஏறக்குறைய 34 துறைகள் 47 வகையான தீர்வுகளை காணக்கூடிய நிகழ்வாக இந்த நிகழ்வு இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அரசு துறை அதிகாரிகள் மக்களை நேரடியாக சென்று அவர்களுடைய கிராமங்களுக்கே சென்று மனுக்களை பெற்று தீர்வுகளை காணுகின்றார்கள். வர இருக்கக்கூடிய காலங்களில் தமிழகத்திலே மனுக்களே இல்லாத ஒரு தமிழகமாக மாற்றி அமைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த முகாம்கள் மிகச்சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே நம்முடைய முதல்வர் அவர்களுடைய எண்ணங்கள் மக்களுக்கு என்ன என்ன பணிகள் செயல்படுத்த வேண்டுமோ அத்துணை பணிகளையும் அவர்களுக்கு நேரடியாக சென்று சேர வேண்டும் என்ற எண்ணத்தோடு பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய முதல்வர் நம்முடைய முதல்வர் அவர்கள். எந்த திட்டமாக இருந்தாலும் அந்த திட்டங்கள் யாருக்கு அந்த பயனாளிக்கு சென்று சேர வேண்டுமோ அது நேரடியாக எந்தவித தங்கு தடையும் இன்றி மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்ற எண்ணத்தோடு இன்று பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முதல்வர் அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திட்டங்களை கொண்டு வந்து அந்த திட்டங்கள் நேரடியாக அது மாணவர்களாக இருந்தாலும் சரி, விவசாயிகளாக இருந்தாலும் சரி, வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, அதே போல விவசாய தொழிலாளர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கெல்லாம் இந்த திட்டங்கள் நேரடியாக சென்று அடைய வேண்டும் என்று இன்றைக்கு நம்முடைய முதல்வர் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே புதுமை பெண் திட்டம் நீங்கள் எல்லாம் அறிந்ததுதான். அதே போல தமிழ் புதல்வன் திட்டம் இன்றைக்கு பள்ளி மாணவர்கள் சேர்க்கையிலே கடந்த ஆண்டை விட 3,94,000 மாணவர்கள் இந்த ஆண்டு புதிதாக பள்ளியிலே சேர்ந்திருக்கின்றார்கள். அதே போல உயர்கல்வியிலேயும் ஏறக்குறைய 35% கூடுதலாக மாணவர்கள் சேர்ந்திருக்கின்றார்கள். அதே போல தனி மனித வருமானமாக இருந்தாலும் நம்முடைய தமிழகம்தான் அதிலும் முன்னிலையிலே இருக்கின்றது. இப்படி 4.5 ஆண்டு ஆட்சி காலத்தில் இந்த தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக நம்முடைய முதல்வர் அவர்கள் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்றார். ஏறக்குறைய சுமார் கும்மிடிப்பூண்டி ஊராட்சி ஒன்றியத்தில் மட்டும் 4வது முகாம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த 4 முகாம்களிலே ஏறக்குறைய 5000 மனுக்கள் பெறப்பட்டிருக்கின்றது. அந்த மனுக்களிலே ஜாதி சான்றிதழ் அங்கேயே வழங்கப்படுகிறது. அதே போல் மின்சாரத்துறையிலே பெயர் மாற்றம் போன்ற சான்றிதழ்கள் அந்த இடத்திலேயே வழங்கப்படுகிறது. அதே போல் நம்முடைய மருத்துவ காப்பீட்டு அட்டைகள் அவைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. 45 நாட்கள் கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மனுக்களை எல்லாம் ஆய்வு செய்து 45 நாட்களுக்குள் தீர்வு காணுவதாக அரசு துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். 5000 மனுக்கள் பெறப்பட்டு 5000 மனுக்களுக்கு தீர்வு காண நம்முடைய அரசு துறை அதிகாரிகள் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். கலந்து கொண்ட முகாம்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கு அதை காது கேட்கக்கூடிய கருவிகளை வழங்கி இருக்கின்றோம். அந்த கருவிகளை வழங்கும் பொழுது அவர்கள் காது கேட்காமல் இருந்தார்கள். அந்த செவியிலே அந்த உணர்வு வரும்போது அவர்கள் முகத்திலே ஒரு புன்சிரிப்பு வருகின்றது. அதை பார்க்கும் பொழுது உண்மையிலேயே மிக சந்தோஷமாக இருக்கின்றது. பெரும்பகுதியாக இந்த முகாம்களிலே கலைஞர் உரிமை தொகை அதிகமாக கேட்டிருக்கின்றார்கள். அதே போல் வீட்டு மனை பட்டா கேட்டு நிறைய மனுக்கள் வரப்பெற்றிருக்கின்றது. அதுபோல கலைஞர் கனவு இல்லம் அந்த மனுக்கள் அதிகமாக வரப்பெற்றிருக்கின்றது. அதே போல் குடும்ப அட்டைகளுக்கு பெயர் மாற்றம் அது போன்ற நிகழ்வுகள் வந்திருக்கின்றன. இவை அத்துணைக்கும் 45 நாட்களுக்குள் அரசின் சார்பாக தீர்வு காணப்படும் என்று அறியப்படுகிறது.
உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற மகத்தான திட்டம் மூலமா இன்னைக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் களத்துல தான் இருந்துட்டு இருக்காங்க. அந்த பணியை தொடர்ந்து மேற்கொண்டுட்டு இருக்காங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எப்போதும் மக்கள் சார்ந்த எண்ணங்கள் தான் நிரம்பி இருக்கும். அதற்கான அடையாளம் தான் எந்த அளவு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மக்கள் மீது அக்கறையா ஒவ்வொரு நாளையும் செயல்படுத்திட்டு இருக்காங்க, ஒவ்வொரு நொடியையும் யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்றத அவர்களுடைய அறிவிப்புகள், அவர்களுடைய பேட்டிகள்லேருந்து நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். இப்படி எல்லோருக்கும் எல்லாமுமான அரசாக திராவிட மாடல் அரசு விளங்கிட்டு இருக்காங்க. மீண்டும் ஒரு முதல்வரின் முகவரி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன்.